ஜனாதிபதி தேர்தல் நெருங்கிக் கொண்டிருக்கின்ற அதே சமயத்தில் என்ன ஜனாதிபதி தேர்தலுக்கு பத்தே பத்து நாள் தான் இருக்குது. அந்த வகையில மக்கள் மத்தியில சரியான எதிர்பார்ப்பு இருக்கிறது. இலங்கையினுடைய இலங்கை நாட்டை வந்து வழிநடத்த போற அந்த தலைவர் ஜார் அப்படின்னு சொல்லி மக்கள் மத்தியில ஒரு எதிர்பார்ப்பு அதிகமாகிக் கொண்டே இருக்கின்றது. இதற்கான தேர்தல் பிரச்சாரம் எல்லாம் நடைபெற்றுக் கொண்டுதான் இருக்கின்றது. அது ஒரு புறம் இருக்க, வைத்தியர் அர்ச்சுனா இராமநாதன் தொடர்பான மக்கள் மத்தியிலேயும் சரி அனைவரிடமும் ஒரு பொதுவான ஒரு கருத்து தற்பொழுது காணப்படுகின்றது. இன்றைய தினம் அவருடைய வழக்கு விசாரணைகள் சாவச்சேரி நீதிவான் நீதிமன்றத்தில் எடுத்துக்கொள்ளப்பட்டிருந்தது. அதில் அவருக்கு வழங்கப்பட்ட தீர்ப்புகள் அது தொடர்பாக எல்லாம் அவர் தன்னுடைய நேரலையில வந்து தெரியப்படுத்தியிருப்பார். அதை விட இன்றைய தினம் ஒரு முக்கியமான ஒரு சம்பவம் ஒன்று பதிவாகி இருக்கிறது. வைத்தியர் அர்ச்சுனா இராமநாதனுக்கு ஒரு கடிதம் ஒன்று அனுப்பி வைக்கப்பட்டிருக்கின்றது. அந்த கடிதம் யாரால் அனுப்பி வைக்கப்பட்டது, என்ன காரணத்துக்காக கடிதம் அனுப்பி அனுப்பி வைக்கப்பட்டிருக்கிறது என்ற விவரம் எல்லாம் இந்த காணொலியில் நாங்கள் பார்க்க இருக்கின்றோம். ஆஹ் அந்த கடிதம் என்னவாக இருக்கிறது என்று சொன்னால், இழப்பீட்டு தொகை கோரிக்கை முன்வைக்கப்பட்டு ஒரு கடிதம் ஒன்று அனுப்பி வைக்கப்பட்டிருக்கின்றது. ஆஹ் அந்த கடிதம் யாரால் அனுப்பி வைக்கப்பட்டது என்று சொன்னால், இலங்கையில் இருக்கின்ற பிரபல ஊடகவியலாளராக இருக்கின்ற ஏ ஆர் பி லோசன் என்பவரால் அந்த கடிதம் அனுப்பி வைக்கப்பட்டிருக்கின்றது. இந்த கடிதம் வந்து சாதாரணமான முறையில வந்து வைத்தியர் அர்ச்சுனா இராமநாதனுக்கு அனுப்பி வைக்கப்படவில்லை. அதே சமயத்தில் அவர் சட்டபூர்வமாக தனது சட்டத்திறனை ஊடாகத்தான் இந்த கடிதத்தை வைத்தியர் அர்ச்சுனா இராமநாதனுக்கு அனுப்பி வைத்திருக்கின்றார். ஆஹ் இது தொடர்பாக ஒரு நூறு மில்லியன் ரூபாய் ஒரு இழப்பீட்டு தொகையை முன்வைத்து இந்த கடிதம் வைத்தியர் அர்ச்சுனா இராமநாதனுக்கு அனுப்பி வைக்கப்பட்டிருக்கின்றது. அதே சமயத்தில் நிறைய விவரங்கள் அந்த கடிதத்தில் இணைக்கப்பட்டிருக்கின்றது. அந்த இணைக்கப்பட்டிருக்கின்ற விவரம் எல்லாம் நாங்கள் இந்த காணொலியில பார்க்க இருக்கின்றோம். அதே சமயத்தில் இந்த கடிதம் தொடர்பாக வைத்தியர் அர்ச்சுனா இராமநாதன் இன்றைய தினம் மாலை தான் அந்த கடிதத்தை அவர் அந்த கடிதத்தை வந்து வாசித்திருக்கிறார் அப்படின்னு சொல்லி தெரியக்கூடியதாக இருக்கின்றது. அவர் முன்வைத்திருக்கின்ற கருத்துக்களை நாங்கள் இந்த காணொலியில் நாங்கள் நினைத்துக் கொள்கின்றோம். ஏஆர்பி லோசன் என்பவர் முன்வைத்திருக்கின்ற இந்த குற்றச்சாட்டுகள் கடிதம் என்பவற்றுக்கு வைத்தியர் அர்ச்சுனா இராமநாதன் எந்த முறையில் எவ்வாறான பதில்களை வந்து முன்வைத்திருக்கின்றார் என்ற விவரங்கள் எல்லாம் நாங்கள் இந்த காணொலியில் முற்றுமுழுதாக பார்க்க இருக்கின்றோம். முதலில் ஏஆர்பி லோசன் என்பவர் வைத்தியர் அர்ச்சுனா இராமநாதனுக்கு அனுப்பி வைக்கப்பட்டிருக்கின்ற கடிதத்தில் என்ன இருக்கு என்று சொல்லி நாங்கள் ஒருக்கா பார்ப்போம். அன்பானவர்களுக்கும் என்னை அறிந்த அறியாதோருக்கும், ராமநாதன் அர்ச்சுனா எனும் ஒரு நபர் என் மீது அவப்பழி சுமத்தி கடந்த சில நாட்களாக தனிப்பட்ட தாக்குதல்களை இந்த சமூக வலைத்தள பக்கங்கள் மூலமாக நடத்தி வந்ததை உங்களில் சிலர் அறிந்திருக்கலாம். பொய்யான அந்த அசிங்கமான குற்றச்சாட்டை நான் முற்றுமுழுதாக மறுத்திருந்தாலும் பேஸ்புக்கில் பரப்பப்படும் அவதூறுகளுக்கு பதிலளித்து ஏட்டிக்கு போட்டியாக சமூக வலைத்தள சேரடிக்கும் சண்டைக்கு சென்று எனது பக்க நியாயத்தை நிரூபிக்க எனக்கு விருப்பமில்லை.
எனக்கென்று குடும்பம், தொழில், வாழ்க்கை, நண்பர்கள், சமுதாயம் ஒன்று இருக்கையில் சேற்றுக்குள் இறங்கி சண்டையிடுவதற்கு எந்த தேவையும் எனக்கில்லை. ஆனால் தொடர்ச்சியாக என் மீது சேரலி வீசப்படும் போது அது எல்லை மீறி போகும் நேரம். அதற்கான நடவடிக்கையை எடுப்பதற்கு நான் தூண்டப்பட்டேன். எனவே இப்படியான இணைய வழி அவதூறை சரியான சட்ட நடவடிக்கை மூலமாக எதிர்கொள்ள ஆரம்பிப்பது பற்றி சில தினங்களுக்கு முதல் பதிவொன்றை இட்டிருந்தேன். இந்த சில நாட்கள் நான் அமைதியாக இருந்ததற்கான காரணம் இணைய வழி பரப்பப்பட்ட அத்தனை அவதூறுகளுக்குமான ஆதாரங்களையும் சட்டபூர்வமாக சேகரித்து மேலதிக நடவடிக்கைகளை திட்டமிடவும் முறைப்பாடுகளின் முன்னேற்றம் பற்றி அறிந்திருக்கவுமே. மற்றும்படி இப்படியான அவதூறுகள், திட்டமிட்ட கேவலப்படுத்துதல் கண்டு பயந்து ஒதுங்குபவனல்ல நான். இதோ முறையான சட்ட நடவடிக்கையுடன் எனது சட்டத்தரணி மூலம் குறித்த நபருக்கு அனுப்பப்பட்டுள்ள இழப்பீட்டு கோரிக்கை கடிதம் அப்படின்னு சொல்லி கோரிக்கை கடிதம் அதில் இணைக்கப்பட்டிருந்தா பட்டிருக்கிறதாக அவர் தெரிவித்திருக்கிறார். அந்த கடிதத்தை நான் உங்களுக்காக காட்சிப்படுத்துகிறேன். இந்த பொய் பரப்பலை உடனடியாக நிறுத்துமாறும் பகிரங்க மன்னிப்புடன் முன்னைய அவதூறுகளை அளிக்க வேண்டும் என்பதோடு இதுவரை எனது நற்பெயருக்கு இழுக்கை ஏற்படுத்தியதற்கான நூறு மில்லியன் ரூபாய் இழப்பீடு கோரியும் இந்த கடிதம் எனக்கு சட்டத்தரணி அவர்களால் குறித்த நபருக்கு அனுப்பப்பட்டுள்ளது. அத்துடன் உடனடியாகவே இந்த விடயங்கள் பற்றி இலங்கை குற்றப்புலனாய்வு இணைய குற்றங்கள் விசாரணைக்கு பிரிவுக்கும், அதாவது சைபர் கிரைம் சிஐடி அப்படின்னு சொல்லிவினோம், அவர்களுக்கு வந்து அறிவித்து அவர்களும் தம் நடவடிக்கைகளை ஆரம்பித்துள்ளதாக எனக்கு அறிய தந்துள்ளார்கள். அதற்கான படமும் வந்து இணைக்கப்பட்டிருக்கிறதாக அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். அந்த படமும் நான் உங்களுக்காக காட்சிப்படுத்துகிறேன். தொடரப்பட்டுள்ள மேலதிக மேலதிக நடவடிக்கைகள் பற்றி அறிவிப்பேன். அடிப்படையற்ற குற்றச்சாட்டை மட்டும் வைத்து தொடர்ச்சியாக இணைய வழி கேலிகளிலும் கேவலமான தனிப்பட்ட தாக்குதல்களிலும் ஈடுபட்ட ஏனையோருக்கும் பொருத்தமான சட்ட நடவடிக்கைகள் தொடரும். அத்தகைய சில போனி போலி கணக்குகளையும் பெயரிகளையும் முடக்குவதற்கு உரிய நடவடிக்கைகளை எடுத்துள்ளேன். மீட்டா நிறுவனம் தகவல்களை என்னிடம் கோரி அவற்றையும் அனுப்பியுள்ளேன். இதற்கு மேலும் இப்படியான நடவடிக்கைகள் தொடரும் பட்சத்தில் எனது சட்டத்தரணி மூலம் நடவடிக்கைகள் தொடரும். இது அனைவருக்கும் ஒரு பாடமாக அமையட்டும் அப்படின்னு சொல்லி ஒரு இது வந்து இவருடைய சமூக வலைத்தள பக்கத்தில் பதிவேற்றம் செய்யப்பட்டிருக்கின்ற பதிவு. மற்றும் இவர் வைத்தியர் அர்ச்சுனா ராமநாதனுக்கு சட்டத்தரணி ஊடாக ஒரு கடிதம் ஒன்றை அனுப்பி வைத்திருக்கின்றார். அந்த கடிதமும் நான் உங்களுக்கு கா காட்சிப்படுத்திருக்கிறேன், நீங்களும் பார்த்து கொள்ளலாம். இந்த கடிதம் வந்து வைத்தியர் அர்ச்சுனா ராமநாதனுக்கு இன்றைய தினம் தான் அனுப்பிக்கப்பட்டிருக்கும் என நான் நினைக்கிறேன். சொன்னால் பதினொன்றாம் தேதி ஒன்பதாம் மாதம் என அந்த தேதி வந்து அதில் தெளிவாக குறிப்பிடப்பட்டிருக்கின்றது. வைத்தியர் அர்ச்சுனா ராமநாதன் இது தொடர்பாக பதிலளி பதிலளிக்கிறார்.
அவர் தன்னுடைய சமூக வலைத்தள பக்கமாக இருக்கின்ற தன்னுடைய முகப்புத்தகத்தில் தான் இதுக்கான பதிலை வந்து தெரிவித்திருக்கின்றார். இவர் இன்றைய தினம்தான் அவருக்கான கடிதம் வந்து அனுப்பப்பட்டிருக்கிறதால அது நாளைய தினம்தான் அவருடைய கைகளில் போய் சேரும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இருந்தாலும் அவருடைய தன்னுடைய சமூக வலைத்தள பக்கத்தில் இந்த பதிவை பதிவை வந்துகிட்டு இருக்கிறார். அதைத்தான் நாங்கள் இப்பொழுது பார்க்க இருக்கிறோம். இந்த பதிவை இப்பொழுதுதான் பார்த்தேன். சமூகத்திலேயே நல்லவர்கள் என்று தங்களை தாங்களே அடையாளப்படுத்தி கொண்டு அவர்கள் செய்கின்ற திருகு தாளங்கள் வெளியால் வருகின்ற போது அதை மூடி மறைப்பதற்காக தாங்களே ஒன்று இரண்டு கடிதங்களை அனுப்புவது முட்டாள்தனமானது. இவ்வாறான மான நஷ்ட வழக்கை நான் தன் முதல் முதலில் தொடுத்திருக்க வேண்டும். என்மேல் சம்பந்தப்பட்ட நபர் தன்னுடைய பிரத்யேக யூடியூப்பில் அவதூறான செய்திகளை பரப்பிய போது நான் அதற்குரிய பதிலையே சொல்லியிருந்தேன். ஊடக தர்மம் என்பது ஊடகம் சார்ந்தோருக்கு மட்டுமே ஆனது. இவ்வாறான பெண் பிள்ளைகளின் வாழ்க்கை அழிகின்ற அயோக்கியத்தனமான மடையர்களுக்கு ஊடக தர்மம் என்பது தெரிந்திருக்க வாய்ப்பில்லை. அடிப்படை அறிவு கூட இல்லாத சம்பந்தப்பட்ட நபர் என்னுடைய பெயரை பாவித்து கீழுள்ள ஸ்கிரீன்ஷாட்டை எழுதியுள்ளார். அதாவது வைத்தியர் அர்ச்சுனா ராமநாதனுக்கு அனுப்பப்பட்ட கடிதம் தொடர்பாக அந்த ஸ்கிரீன்ஷாட் அதைத்தான் வைத்தியர் அர்ச்சுனா ராமநாதன் வாசித்திருப்பார். அதைத்தான் அவர் ஸ்கிரீன்ஷாட் என்று குறிப்பிட்டிருக்கின்றார். அதற்கு முன்னர் கூட எனது பெயரை பாவித்து சம்பந்தப்பட்ட முட்டாள் தனது யூடியூப் தளத்தில் வீடியோ ஒன்றினை வெளியிட்டு இருப்பதை நீங்கள் பார்க்க முடியும். இவ்வாறான முட்டாள்தனமான கடிதங்களை நூறு மில்லியன் அல்ல ஆயிரம் மில்லியன்கள் கேட்ட கடிதங்கள் கூட என்னால் அனுப்ப முடியும். மானம் ரோசம் ஏதாவது இருந்தால் தயவு செய்து நீதிமன்றத்தை நாடலாம். தானாகவே தனது யூடியூப் தளத்தில் என்னை விமர்சித்து எழுதிவிட்டு அதன் பின்பு அதற்கு பதிலை நான் கொடுத்த போது மன அழுத்தத்தில் சம்பந்தப்பட்ட நபர் எழுதியிருப்பது திட்டத்தெளிவு. மன அழுத்தத்திற்குரிய மாத்திரைகளை வேண்டி விழுங்கிவிட்டு தயவு செய்து தங்களுடைய தொழிலை பார்க்கவும். யூடியூப் வருமானத்திற்காக என்னை தனிப்பட்ட ரீதியில் விமர்சித்து அதன் பின்பு முகப்புத்தகத்திலும் விமர்சித்து இவ்வாறான கீழ்த்தரமான பதிவுகளை இட்டு தானும் ஒரு பெரிய புள்ளியாக காட்டிக்கொள்ள நினைக்கும் இவ்வாறான மன நோயாளிகளை நான் மன்னித்து கனகாலமாகிறது ஆஹ் அப்படி என்று சொல்லி வைத்தியர் அர்ச்சுனா இராமநாதன் ஒரு பதிவொன்றை தனது சமூக வலைத்தள பக்கத்தில் பதிவேற்றம் செய்திருக்கின்றார். இதுதான் இன்றைய தினம் நடைபெற்ற விடயம். பிரபல ஊடகவியலாளராக இருக்கின்ற ஏஆர்பி லோசன் என்பவர் ஒரு கடிதம் ஒன்றை வைத்தியர் அர்ச்சுனா ராமநாதனுக்கு தனது சட்டத்தரணி மூலம் அனுப்பியிருக்கின்றார். அது தொடர்பாக அவர் தெரிவிக்கப்பட்ட அனைத்து விடயங்களை நான் உங்களுக்கு தந்திருக்கிறேன். அதே சமயத்தில் வைத்தியர் அர்ச்சுனா இராமநாதன் இதற்கு பதில் வழங்கும் முகமாக தன்னுடைய சமூக வலைதள பக்கத்தின் ஊடாகத்தான் இந்த பதிவை வந்து பதிவேற்றம் செய்திருந்தார். அந்த இரண்டையும் தான் நான் உங்களுக்காக இன்றைய தினம் இந்த காணொலியை தந்திருக்கின்றேன். இந்த காணொலி பற்றிய கருத்துக்களை மறக்காமல் எங்களுடைய கமெண்ட்ஸ் பகுதியில் நீங்கள் தாராளமாக தெரிவி தெரிவிக்கலாம். நாங்கள் மீண்டும் ஒரு உண்மை சம்பவத்துடன் உங்களை நாங்கள் தொடர்பு கொள்கிறோம். நன்றி.